நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைக்கான டைட்டில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. pgtrb தேர்வர்களே, இந்த ராசி இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதுகலை ஆசிரியர் பணி உங்களுக்கு நிச்சயம், உடனடியாக அதை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இதுக்கெல்லாம் தான் இந்த விளக்கம் வந்து இந்த பதிவில் வந்து தரப்போகிறேன். நண்பர்களே, முதல் விஷயமாக நேற்று நான் ஒரு பதிவு போட்டிருப்பேன். விரைவில் வந்து பார்த்தோன்னா அந்த ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிலீஸ் பண்ண போகிறாங்க, வெளியாக போகுது. அதில் pgtrb தேர்வு முக்கிய இடம் பெறும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை, சரிங்களா? அப்போது நான் இங்கே சொல்லியிருக்கிற மாதிரி இந்த ராசின்னா சிம்மராசி. இந்த சிம்மராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நல்லா இருக்குது. இது நான் சொல்லிங்க, நிறைய ஜோசிக்காரன் சொல்லியிருக்காங்க. நமக்கு ஜோசியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசு பணிக்கு போகும் அந்த லட்சணம் வந்து சிம்மராசிக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக நாமளும் சிம்மராசி தான். அப்படி இருக்கும்போது உடனடியாக அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது எது இல்லைங்க, உடனடியாக செய்கிறதுக்கு என்னன்னா படிக்க சொல்கிறேன், அவ்வளோதான், சரிங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிவி முடிஞ்சிச்சு, அதுக்கான ஃபைனலிஸ்ட்டு வரப்போகுது, சரிங்களா? அதே நம்ம நினைத்து கொண்டு நம்ம இந்த வருஷத்தையும் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அடுத்து வந்து ஆனுவல் பிளானரில் pgtrb கண்டிப்பாக தேர்வு நிச்சயம் இடம்பெறும், ஓகேங்களா? அதால் வந்து பழைய விஷயங்களை மறந்து நம்ம புதிய விஷயத்துக்கு, புதிய அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறதுக்கு கண்டிப்பாக நம்ம இப்போலேருந்து படிக்க ஆரம்பிக்கணும், வேறு வழி இல்லை, சரிங்களா? அப்போ இந்த எல்லா மற்ற ராசிக்கு எப்படி சார் இருக்குது அப்படிலாம் கேட்பீங்க. நண்பர்களே, என்னை பொறுத்தளவு எனக்கு சிம்மராசினால நான் சிம்மராசி பற்றி பேசுகிறேன், ஓகேங்களா? இந்த சிம்மராசி வந்து என்னுடைய நண்பரும் ஜோசி பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய நபர்களும் சொன்னாங்க, இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிம்மராசிக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது, பணி அரசு பணி வேலை போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதால் நீங்கள் இந்த பார்க்குறவங்க யாராவது சிம்மராசி இருந்தால் மற்ற ராசிக்காரங்களும் படிங்க. ஏன்னா வந்து என்னடா சிம்மராசிக்கே பேசுகிறாரெல்லாம் நினைக்காதீங்க. சிம்மராசி இருந்தால் இதை மனதில் வைத்துக்கொண்டு இன்றையே வந்து செய்யுங்க, படிக்க தொடங்குங்க, சரிங்களா? நிச்சயம் வந்து பணி வாய்ப்பு நம்ம கையில், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில் என்பதனை சொல்லிக்கொண்டு மேலும் அடுத்த ஒரு pgtrb பற்றி நான் பேசுகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறாங்க, சரிங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.